தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்கிறப்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா, புலிப்பாணி ஜோதிடம். அதில் வந்து இன்றைக்கி பாடல் வந்து 86 பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கருத்து மிக்க ஒரு பாடல். இந்த பாடல் வந்து படித்தவரும் கேட்டவரும் கூட நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்ட அடுத்தவங்களுக்கு பலன் சொல்லலாம். அப்படிப்பட்ட அருமையான ஒரு கருத்து. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம வந்து ஜோதிடத்தில் வந்து எல்லாரும் நிறைய சொல்லுவாங்க. ஆனாலும் ஒரிஜினலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு மனிதனோட ஆயுளை கணிப்பது என்பது ரொம்ப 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 கடினம், ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். சொல்லப்போனால் வந்து ஜோதிடருடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவருடைய ஸ்பிரிச்சுவல் பவர், அது மூலமாக தான் அதை கிரகங்களோடு நம்ம இணைச்சி சொல்ல முடியுமே தவிர வெறும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வச்சு சொல்ல முடியாது. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் சில விதிகள் வந்து நம்ம நடைமுறை வாழ்க்கையில் ஒத்து வருது ஆயுளை பற்றி இது பண்ணுவதற்கு. அதில் ஒரு அற்புதமான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் விதிமுறை தான் இது. நான் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கிறேன். ஒரு 50-60 ஜாதகங்களை நான் பார்த்துருக்கிறேன். இந்த பிளானட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து ஒரு தீர்க்க ஆயுளுடைய ஜாதகங்களை நான் பார்த்துருக்கேன். ஒரு சாதாரணமாக ஒரு 75 வயசு முடிய நான் சாதாரணமாக இருக்கிறாங்க. இதை என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கிறேன். அதாவது ஒரு ஜாதகத்தில் தீர்க்க ஆயுள் அப்படின்னு சொல்கிறத வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? அதாவது நான் சொல்கிறது வந்து ஒரு 70 வயசுக்கு மேலே, 75 அந்த மாதிரி அந்த ரேஞ்ச் வரைக்கும் எப்படி நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை பார்க்குறப்போ கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது வந்து புலிப்பாணி சித்தர் சொன்ன ஒரு அற்புதமான எக்ஸாம்பிள். பாடல் 86. அறைந்திட்டேன் இன்னும் ஒன்று அன்பாய் கேளு. அதான் என்ன சொன்னால், நான் அன்பாக சொல்கிறேன் கேளு அப்படிங்கிறாரு. அட்டமனும், அதனால் கேட்டுங்க, அட்டமத்தோன் மூன்றினிலே அமர்ந்தவாறு. சரிங்களா? அட்டமத்தோன்னா எட்டுக்குரியவன் பேர், ஆயுள் ஸ்தானாதி. அட்டமத்தோன் மூன்றினிலே அமர்ந்தவாறும் கறந்திட்டேன் கருவூரிலிருந்து வந்த காலை அவன். அதாவது கருவூர் அப்படின்னா என்ன? தாயினுடைய கர்ப்பப்பையிலிருந்து, அதுதான் கருவூர், வேற ஒன்றும் கிடையாது. கருவூரிலிருந்து வந்த காளை அவன். காளைனா ஜாதகன். 100 ஆண்டு வசிப்பான் அப்பா. கரூர்லேருந்து வந்த காலன் எப்படி சொன்னால் 100 ஆண்டு. எப்படி? 8ஆம் வீட்டுக்குரிய கிரகம் 3ஆம் வீட்டில் இருந்தா, அதைத்தான் முதலே சொல்லுது. அட்டமத்தோன் மூன்றினில் அமர்ந்தவாறு கறந்திட்டேன் கருவூரிலிருந்து வந்த காளையவன் 100 ஆண்டு வசிப்பான் அப்ப. ஒரு லக்னத்திற்கு மூன்றாம் வீட்டினுடைய இடம் என்பது தைரிய விரிய ஸ்தானம் அப்படின்னு பேர். இங்கே என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எட்டுக்குடையவன் லக்னத்திற்கு எட்டாம் வீட்டினுடைய அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த இப்போ ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். மேஷ லக்னத்திற்கு எட்டாம் வீட்டினுடைய அதிபதி அப்படின்னா செவ்வாய், விருச்சிகம் தான் எட்டாம் வீடு செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து மூன்றாம் வீடு, மூன்றாம் வீடுன்றது மேஷ லக்னத்திற்கு மிதுனம், மிதுனத்தில் இருக்குமானால், அதுதான் அந்த பாட்டினுடைய அர்த்தம். 100 ஆண்டு வசிப்பானப்பா மூன்றாம் வீட்டில் இருந்தால். அதோடு மட்டும் இல்லை, அது கூட நுட்பங்கள் சொல்கிறார் பாருங்க. பறைத்திட்டேன் பகைவர்களுமே, நல்லா கேட்டுக்கோங்க, பறைத்திட்டேன் பகைவர்களும் எதிர்த்தார்கள் ஆனால், அதாவது இந்த ஜாதகன் வந்து 100 ஆண்டு இருப்பான், இவனை வந்து என்ன செய்ய முடியாது, யாரும் எதிர்க்க முடியாது. எதிர்த்தா அவங்களோடு போர் புரிவான், நிதியுள்ளோன், அதாவது எதிரிகளை வெல்வான், நிதியுள்ளோன். அதைத்தான் சொல்ற, பறைந்திட்டேன் பகைவரும் எதிர்த்தாரானால் பாலனுமோ போர் புரிவான் நிதியும் உள்ளோன். சிரித்திட்டேன் போகருடைய கடாட்சத்தாலே சிறப்பாக புலிப்பாணி சொன்னேன் பாரு அப்படின்னு இந்த பாட்டை வந்து முடிக்கிறார். அப்போ இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் மூணாம் வீடு அப்படிங்கிறது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் ஒரு ரூல்ஸ் இருக்குது. இதை நான் அடிக்கடி சொல்லுவேன். ஒரு பாவாதிபதி தன் பாவத்திற்கு 12க்கு போகக்கூடாது. எந்த பாவாதிபதி, இப்போ லக்னாதிபதி வந்து எந்த இடத்துலலாம் இருக்கலாம், ஆனால் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. ரெண்டாம் பாவாதிபதி எந்த இடத்துலனாலும் இருக்கலாம், ஆனால் லக்னத்தில் இருக்கக்கூடாது. மூன்றாம் பாவாதிபதி எங்கனாலும் இருக்கலாம், ரெண்டாம் வீட்டில். இப்படி ஒவ்வொரு பாவாதிபதிகளும் தன் பாவத்துக்கு 12ல் போகக்கூடாது, கெடுதல். அதே மாதிரி ஒரு பாவாதிபதி, அதாவது லக்னத்துக்கு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த பாவாதிபதி அந்த பாவத்திற்கு அத்தனாவது இடத்துல இருக்கலான்னு பேர். நான் சொல்கிற பாயிண்ட், இப்போ நாலாம் பாவாதிபதி அப்படின்னு எடுத்திங்கன்னா மீன லக்னம் எடுத்துக்கோ. நாலாம் பாவாதிபதி அப்படிங்கிறது வந்து புதன், சரிங்களா? அவர் ஏழாம் வீடாகிய கண்ணில், அதாவது நாலாம் பாவத்துக்கு நாலாம் வீடு ஏழாம் வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டில் இருந்தால் அந்த பாவம் பலம் பெறும். இது ஜோதிடத்துடன் அப்படித்தான் புலிப்பாணி வந்து இதை சொல்கிறார். எட்டாம் பாவாதிபதி தன் பாவத்திற்கு எட்டாம் வீடு மூன்றாம் வீடு அந்த வீட்டில் இருக்குமானால் அவனுக்கு ஆயுள் தீர்க்கம், கருவூரில் வந்த அந்த காளை 100 ஆண்டு வசிப்பனப்பா அப்படின்னு சொல்ல. நம்ம 100 ஆண்டுன்னு சொல்ல, நம்ம பாவத்தில் நம்ம பார்த்தாலே 75 வயசு வரைக்கும் நம்ம சாதாரணமாக பார்த்துருக்கோம். நிறைய ஜாதகங்கள் ஒரு 50-60 ஜாதகத்தை நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி இருந்தால் நம்ம தைரியமாக உங்களுக்கு போல்டாக உங்களுக்கு ஆயுள் பலம் இருக்குது அப்படின்னு நம்ம தைரியமாக சொல்லலாம். அதுக்காக நான் அந்த வார்த்தைகளை வந்து சொல்கிறேன். அதுக்கு மேலே இருக்கலாம், சரிங்களா? ஆனால் பொதுவாக நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ரெண்டாவது, இவனுக்கு எதிரிகளே இருக்காதுன்னு சொல்கிறார். இந்த மாதிரி ஜாதகனுக்கு ஏற்றவனோட சண்டை செய்வாங்கிறாரு. அடுத்தது நிதியுள்ளவன், பணம் கேஷ் கையில் உள்ளவன் அப்படின்னு சொல்கிறாரு. இது எவ்வளோ பெரிய நுட்பமான பாயிண்ட் பார்த்தீங்களா?
என்னுடைய 29 வருஷத்தில் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து நான் ஒரு 60 ஜாதகத்தில் பார்த்துருக்குறேன். நல்லா இருக்குது. இது நமக்கு நம்பிக்கையாக வந்து நம்ம பார்த்தவங்களுக்கு கேரண்டியாக சொல்லலாம். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு கையில் காசு பணத்துக்கு தட்டுப்பாடு இருக்காது, ஆயுள் பலமாக இருக்குன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பாடல். சரிங்களா? தொடர்ந்து Guruji Mystic Selvam TV சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.